Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் தொடரும். யோபு 19வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கிறேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபுவுடைய வாழ்க்கை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நீதிமானாகிய மனுஷன், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து தீமை விட்டு விலகிறவனுமாகிய யோபுவைப் போல ஒருவனும் இல்லை என்று தேவனே சாட்சி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நீதிமான் பாருங்க, ஒரு நல்ல ஒரு மனிதர். ஆனால் அவருடைய வாழ்க்கையில அநேக பாருங்க அசம்பாவிதங்கள் நடக்கிறத பார்க்கிறோம். அநேக காரியங்களை அவர் இழந்து போகிறார். இன்னும் சொல்லப்போனா தன் பிள்ளைகள் எல்லாரையும் பாருங்க இழந்து போகிறார். எல்லாமே வாழ்க்கையை தலைகீழாக போகிறத பார்க்கிறோம் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில யோபு இருக்கிறார். எல்லாவற்றையும் இழந்தவராக ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு பாருங்க, உடம்பு வியாதி பருக்கள் நிறைந்தவரா மண்ணில் உட்காந்துக்கிட்டு சாம்பலில் உட்காந்துக்கிட்டு சுரண்டிக்கிட்டு இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். எங்கேயோ இருந்த மனுஷன் ஒரே நாளில் எங்கேயோ வந்து விழுந்துட்டார் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. அநேக காரியங்களை அதனால பேசுறார். நிறைய தவறான காரியங்களை பேசுறாரு, தேவனுக்கு விரோதமா பேசுறாரு, தன்னைய பெரிய நீதிமான்னு பேசுறாரு, நிறைய நல்ல விஷயங்களை பேசுறாரு, நிறைய காரியங்களை ஞானமா பேசுறாரு. அநேக வார்த்தைகள் இங்கே பார்க்கலாம் யோபுவினுடைய புஸ்தகத்துல. ஆனா ஆச்சரியப்படத்தக்க விதத்துல இங்கே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன வார்த்தை சொல்லுகிறார்னா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இவருக்கு ரொம்ப தேவையான சரியான வார்த்தையை சரியான நேரத்துல சரியான அவருடைய நாமத்தை சொல்லியிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா தேவன் சொன்னார் இல்லைங்களா, மோசே கேட்கிறார், ஆண்டவரே உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கிறார். கேட்கும்போது தேவன் சொல்லுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னா தேவனை நான் என்னவாக நினைக்கிறேனோ அதே போல அவர் என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறார். ஒரு சூழ்நிலை வருது, ஒரு தேவை வருது, ஒரு பெரிய பாருங்க பண தேவையோ ஏதோ ஒரு காரியங்கள் தேவைப்படுகிறது அப்படின்றப்ப என் தேவனை நான் யெகோவா ஈரே என்று கூப்பிட்டு அவரை யெகோவா ஈரே, அவர் எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர் என்பதை நான் பார்த்தேன் என்றால் தேவன் எல்லாவற்றையும் எனக்கு சந்திக்கிறார். அதே போல யெகோவா ராஃபா அப்படின்னு சொன்னேன்னா என்னுடைய வியாதிகளை குணமாக்குகிறார். யெகோவா ரூவா அப்படின்னு சொன்னோம்னா அவர் நமக்கு நல்ல மேய்ப்பனா இருக்கிறார். புல்லுள்ள இடங்களில் நம்ம நடத்துறாரு, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நம்மளை கொண்டு போகிறார். இப்படி நாம் அவரை எப்படி விசுவாசித்து என்ன அழைக்கிறோமோ அப்படிப்பட்டவராக நமக்கு அவர் இருக்கிறார். அதுதான் தேவன் சொல்லுவார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லுவார். அப்ப இந்த மனுஷன் பாருங்க, யோபுன்ற மனுஷன் தெரிந்தோ தெரியாமலோ தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார் நான் நம்புறேன். சரியான வார்த்தை, அவருக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தையை சொல்லுகிறார்.
எல்லாவற்றையும் இழந்து சாம்பல்ல உட்கார்ந்துருக்கும் போது சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையில இந்த மீட்பரை அவர் பார்த்தார். எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார். தேவன் எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்துட்டார். அவர்கிட்ட இருந்த எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்றாரு. நிறைய அவரோட பேசுறாரு. ஒரு ப்ராசஸ் நடக்குது. ஆனாலும் எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்தார். ஆனா எப்பொழுது? அநேக நேரத்துல பாருங்க, தேவன் மீட்கிறவர் நம்மளுக்கு தெரியும், விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு பாருங்க, தேவன் மீட்பர் அப்படின்னு சொன்னோம்னா யாருமே அப்போஸ் பண்ண மாட்டாங்க. ஆமாங்க, அவர் மீட்பர், எனக்கும் தெரியும், யோபு சொல்லியிருக்கிறார், இந்த வசனம் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்லுவாங்க. ஆனா எப்பொழுது அவர் மீட்டு கொடுப்பார் அப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. அநேகர் என்ன விசுவாசிக்கிறாங்கன்னா, இந்த பூமி பிரச்சனை நிறைஞ்ச உலகம், இந்த பூமியில அநேக பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, இங்கே கண்ணீர் இருக்கும், கவலை இருக்கும், எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் தேவன் எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்துருவார் அப்படிங்கிறத நம்புறாங்க. ஏன்னா இந்த வசனத்திலே படிக்கிறோம் இல்லைங்களா, கடைசி நாளில் அப்படின்ற ஒரு வார்த்தையை படிக்கிறோம். இதே மாதிரி அநேக நேரத்துல எல்லாமே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கடைசி நாளில் பரலோகத்துக்கு போனது, அங்க அழுக இல்லை, அங்க கண்ணீர் இல்லை, அங்க துக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விசுவாசிக்கிறாங்க. இங்கே என்ன அப்படின்னா, இங்கே இதே போலதான் ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்புறாங்க பாருங்க. இது என்னன்னா மார்த்தாளுடைய விசுவாசம். பாருங்க, மார்த்தாள் இப்படிதான் இருக்கிறாங்க. மார்த்தாள் ஒரு யோவான் 11ஆம் அதிகாரத்துல ஒரு அற்புதமான ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். லாசர் மரிச்சு போயிட்டாரு. இயேசு 4 நாள் கழிச்சு தான் அங்கே வர்றார். 4 நாள் கழிச்சு இயேசு வந்ததுக்கு அப்புறம் மார்த்தாள் ஒரே அழுக பாருங்க. என்ன பண்றாங்க, போய் சொல்றாங்க, நீங்க இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. அப்ப இயேசு சொல்றாரு, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லுவார். அப்ப இந்த அம்மா உடனே சொல்லுவாங்க, ஆமா ஆண்டவரே, உயிர்த்தெழுதல் நடக்கும், கடைசி நாளில் அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான். அப்போ உயிர்த்தெழுதலை நான் விசுவாசிக்கிறேன், ஆமா நிச்சயமா உயிர்த்தெழுவான், விசுவாசத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு நமக்கு இருக்கு பார்த்தீங்களா, தேவன் மீட்பர் தான், அதுல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமா அவர் மீட்டு கொடுக்கிறவர், அதை விசுவாசிக்கிறேன். ஆனா எப்ப? இப்ப இல்லை, கடைசியில, கடைசி நாள்ல. அநேகர் இப்படிதான் நினைக்கிறாங்க பாருங்க. அவர்கள் தேவனை விசுவாசிக்கிறார்கள், ஆனால் எப்பொழுது? கடைசி நாளில். ஆனா தேவன் என்ன சொன்னாரு? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான்னு சொல்லி தேவன் சொல்றாரு. மறுபடியும் அந்த அம்மா என்ன சொல்றாங்க? ஆமாண்டவரே விசுவாசிக்கிறேன், நீர் உலகத்தில் வருகிறவனான கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. மறுபடியும் அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லை, அதனாலதான் அப்படி சொல்றாங்க. ஆமாண்டவரே என் சகோதரன் வருவான்னு சொல்லலை.
ஏன் அப்படின்னா கல்லறையை போய் திறக்கும் போது சொல்றாங்க, ஆண்டவரே 4 நாள் ஆயிடுச்சே நாருமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. இப்ப அந்த அம்மாவுடைய விசுவாசம் என்ன? தேவன் மேல விசுவாசம் இருக்குது. நீர் உலகத்தில் வருகிறவனான கிறிஸ்து என்பதை அறிந்திருக்கிறேன், அதுல விசுவாசம் இருக்குது. உயிர் தெழுந்திருப்பானா? ஆமா, உயிர் தெழுந்திருப்பான், அதையும் விசுவாசிக்கிறேன். ஆனா எல்லாமே எப்ப நடக்கும்? கடைசி நாள்ல நடக்கும். அதுதான் நமக்கு பிரச்சனை. இயேசு சொல்லுவாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எங்க மகிமையை பார்க்க போறோம்? பரலோகத்திலையா? இல்லைங்க, அந்த இடத்துல. லாசர் எப்போ உயிரோட வந்தாரு? அன்னைக்கே உயிரோட வந்தாரு. யோபுவினுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் எங்க திரும்ப பெற்றுக்கொண்டார் அப்படின்னா பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் இல்லை, இதே பூமியில. இதே அவருடைய வாழ்க்கையை நீங்க போய் 42வது அதிகாரத்துல எல்லாம் போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் தேவன் திரும்பி கொடுக்கிறத பார்க்கிறோம். எல்லாவற்றையும் அவருக்கு இரட்டத்தனையாய் திருப்பி கொடுக்கிறத பார்க்கிறோம். அப்ப எங்க மீட்பு, எங்க அவசியம் யோசிச்சு பாருங்க. பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லாத இடத்துல தேவன் எதையாவது ஒன்றை மீட்டு கொடுக்குறாருன்னா என்ன லாஜிக் இருக்கு இதுல? தேவன் எப்படி அதை செய்வார்? பரலோகத்துல ஒரு பிரச்சனையுமே இல்லையே, அங்க தேவன் எதையாவது மீட்டு கொடுக்கணுமா? இல்லைங்க, இந்த பூமியில பிரச்சனை. எனக்கு இங்க மீட்பு வேணும். இங்க பாருங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் இங்க மீட்பர் அவசியம். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படணும். எங்க? இங்க ரட்சிக்கப்படணும். ஒவ்வொரு மனுஷனும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டாதான் பரலோகத்துக்கே போக முடியும். அப்ப மீட்பு இங்கே தேவை. அப்ப ரட்சிப்பு இங்கே தேவைன்னா ரட்சிப்புக்குள்ளே இருக்கிற எல்லா நன்மைகளும் இங்க தேவை பாருங்க. அப்ப தேவன் எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்கிறார். யோபுவுக்கு மீட்டு கொடுத்தார். எங்க மீட்டு கொடுத்தார்? இங்கே, இந்த பூமியிலே, இந்த வாழ்க்கையிலே மீட்டு கொடுத்தார். நீங்க இழந்த எதுவா இருந்தாலும் சரி, தேவன் இந்த பூமியில உங்களுடைய வாழ்க்கையை நீங்க முடிக்கிறதுக்குள்ள இங்கே நீங்க இருக்கும் பொழுதே எல்லாவற்றையும் தேவன் மீட்டு கொடுப்பார். எதை இழந்து போயிருந்தாலும் சரி, சரீரத்துல சுகம் போயிருக்கலாம், பலவீனம் வந்திருக்கலாம், உறவுகளை இழந்து போயிருக்கலாம், நண்பர்களை இழந்து போயிருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி தேவன் மீட்டு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சில பேர் இந்த காலங்களை இழந்து போயிட்டோம் ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க பாருங்க. அநேகர் பாருங்க, எனக்கு வந்து இந்த ஏஜ்லேயே வந்து இந்த அறிவு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், 10 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்லாம் அநேகர் வந்து இந்த காலங்களை குறித்து ரொம்ப கவலைப்படுறத பார்த்துருக்குறேன். அந்த டைம்லேயே நான் படிக்காம விட்டுட்டேன், அந்த டைம்லேயே நான் இந்த இடத்த வாங்கி போடாம விட்டேன், அந்த டைம்லேயே இதை செய்யாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்கிறத பார்க்குறோம். நீங்கள் எதையும் இழந்து போகவில்லை. தேவன் எல்லாவற்றையும் மீட்டு கொடுப்பார். காலங்களையும் அவர் மீட்டு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். யோவேல் 2வது அதிகாரம் 25வது வசனத்தை போய் வாசிச்சு பாருங்க. 25, 24, 26 வசனங்களை போய் வாசிச்சு பாருங்க. தேவன் காலங்களை மீட்டு கொடுக்கிறவர், சம்பூர்ண வாழ்க்கை இந்த பூமியிலே கொடுக்கிறவர். காலங்களை எப்படி மீட்டு கொடுப்பாரு? என்னைய மறுபடியும் பாருங்க, 18 வயசுல கொண்டு போய் விட்டுருவாரா? இல்லை நான் எங்க இந்த அறிவு எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்ச இடத்துல கொண்டு போய் விட்டுருவாரா அப்படின்னா அங்கே கொண்டு போய் விட மாட்டாரு.
நீங்க யோசிக்கிறீங்கல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை நான் செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் இப்படி இருந்திருப்பேன், இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லைங்களா? அந்த 10 வருஷத்துக்கு உண்டான பலனை தேவன் ரெட்டத்தனையா மல்டிப்ளை பண்ணி பாருங்க, ரெட்டத்தனையா இல்லை, எத்தனை மடங்கு தேவையோ அத்தனை மடங்கு வருகிற நாட்கள்ல துரிதமாய் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி மீட்டு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இப்ப காலங்களையும் அவர் மீட்டு கொடுப்பார். எல்லாவற்றையும் தேவன் மீட்டு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எதையுமே நீங்க இழந்து போகல பாருங்க. நத்திங் மிஸ்ஸிங் நத்திங் புரோக்கன்ற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. எதையுமே நாம் இழந்து போகவே முடியாது. இழந்து போயிருந்தோம்னாலும் தேவன் என்ன பண்ணுவாரு? அதை மீட்டு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். தாவீது ஒரு அற்புதமான சம்பவம் 1 சாமுவேல் 30வது அதிகாரத்துல இருக்கு, நீங்க போய் வாசிச்சு பாருங்க. பெரிய ஒரு இழப்பை சந்திக்கிறார். தேவனை நேசிக்கிற மனுஷன் தான், ஆனா ஒண்ணு கூட மிஸ் ஆகலைங்க. 1 சாமுவேல் 30ல அந்த ஒரு அழகான ஒரு வசனம் இருக்கு பாருங்க. 30வது அதிகாரம் 19வது வசனத்துல, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். அப்போ ஒன்றும் குறைவுபடாது, ஒன்னையும் இழந்து போக மாட்டீங்க, எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி. சில பேர் கனத்தையும் மரியாதையும் இழந்து போயிருப்பாங்க. கர்த்தர் சொல்றாரு, அதையும் நான் மீட்டு கொடுப்பேன், அதையும் நான் திரும்ப கொடுப்பேன். எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல தேவன் உங்களுடைய தலையை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க தலையை நிமிர பண்ணுவார். எல்லாவற்றையும் தேவன் மீட்டு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சரி, எப்படி என்னுடைய வாழ்க்கையில இந்த மீட்பு நடக்கும், எப்படி தேவன் என்னுடைய வாழ்க்கையில இதை மீட்டு கொடுப்பார் அப்படின்னா, நம்முடைய ரட்சிப்பை கவனித்து பாருங்க. ஒவ்வொரு மனுஷனும் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்பு இல்லைன்னா, இயேசுவை ஏற்றுக்கொள்ளலைன்னா, இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வரலன்னா அவனுக்கு இந்த மீட்பு செயல்பட முடியாது. தேவன் கொடுக்க விரும்புகிறாரு, ஆனாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப முதலாவது என்ன பண்ணப்படுறோம்? ரட்சிக்கப்படுறோம். இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்றோம். அது எப்படி நடக்குது அப்படின்னா, ரோமர் 10வது அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நீ விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்ப ரட்சிப்பு எப்படி நடக்குது? விசுவாசிக்கிறேன், பேசுறேன். இயேசுதான் ஆண்டவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அவர் கல்வாரி சிலுவையில் என்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார் என்றதை நான் விசுவாசிக்கிறேன். என்னை அவர் பரிசுத்தவானாய் நீதிமானாய் மாற்றியிருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதை நான் அறிக்கை பண்றேன். அவரே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர் என்பதை நான் அறிக்கையிடுகிறேன். அதனால நான் என்ன பண்ணப்படுறேன்? ரட்சிக்கப்படுறேன். அப்ப இதுதாங்க ஃபார்முலா. தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற எல்லா காரியங்களுக்கும் பாருங்க, நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருந்தீங்கன்னா, இயேசுவினுடைய பிள்ளையா இருந்தீங்கன்னா, சில பேர் ஒருவேளை இயேசுவினுடைய பிள்ளையா இல்லைன்னா இயேசுவினுடைய பிள்ளையா மாறுங்க. பெரிய காரியம்லாம் இல்லை, சிம்பிள். விசுவாசிச்சா போதும், அறிக்கை பண்ணா போதும். எதுவுமே பெரிய காரியங்களை செய்ய வேண்டியதில்லை. இயேசுதான் ஆண்டவர்னு அறிக்கை பண்ணா போதும். அப்ப தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைங்களுக்கு இது ஒரு மாறாத பிரமாணம், விசுவாசமும் அறிக்கை. அப்ப எப்படி மீட்டு கொடுப்பார்? நான் அதை விசுவாசிக்கும் பொழுது, அவர் மீட்பர் என்பதை நான் விசுவாசிக்கும் பொழுது, அதை நான் அறிக்கை பண்ணும் பொழுது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், இன்றைக்கு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதை நான் அறிக்கை பண்ணும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, நான் இழந்து போன எல்லாவற்றையும் எனக்கு அவர் திரும்ப கொடுக்க வல்லவரும் உண்மை உள்ளவருமாய் இருக்கிறார். இப்ப விசுவாசிங்க, அறிக்கை பண்ணுங்க. அதே நேரத்துல தேவன் இப்பொழுதே இந்த வாழ்க்கையிலே மீட்டு கொடுப்பார் என்பதை விசுவாசியுங்கள். தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார், மீட்டு கொடுப்பார், 2 மடங்காக கொடுப்பார். கர்த்தர் நல்லவர். எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து போன எதுவா இருந்தாலும் தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு மீட்டு கொடுப்பாராக. கர்த்தர் நல்லவர். God bless you.